சாம்.
யார் நீ?
பிரேக்கப் பண்ணி முழுசா 4 மணி நேரம் கூட ஆகல. அதுக்குள்ள என் முகம் மறந்து போச்சா உனக்கு?
அட பல்லு விளக்காத பேய், இந்நேரத்துல ஏன் வீட்ல என்னடா வேலை உனக்கு?
பாய் ஃப்ரெண்ட் சுத்த சோகம் கொஞ்சம் கூட இல்லாம இப்படி ஜாலியா சுத்திட்டு இருக்கே, நீ எல்லாம் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு.
ஏய், பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் என்னடா பாய் ஃப்ரெண்டு? அம்மா, என்ன சொன்ன?
நான் செத்த சோகம் கொஞ்சம் கூட இல்லாம இப்படி சந்தோஷமா இருக்கியா, அதை கேட்டேன்.
என்னடா சொல்ற? நீ செத்துட்டியா?
ஆமாண்டி, நான் செத்து 4 மணி நேரம் ஆகுது. இப்ப நீ பேசிட்டு இருக்கிறது என் ஆத்மாவோட, பிரேம ஆத்மாவோட.
அட கர்மாந்திரம் புடிச்சவனே, அது பிரேதாத்மா.
ஓ ஏய், பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத பச்சை குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கியா? எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா? பாரு, அதுல பாரு.
ஸ்கிரீன் ஷேரிங்லாம் பண்ணுவியா? அட்வான்ஸ்டு பே தான்.
சாரிடா, சாயங்காலம் 5:30ல இருந்து நம்ம ரிலேஷன்ஷிப் முடிஞ்சுன்னு நினைச்சுக்கோ. ஏய், என்னடி மறுபடியும் பிரேக்கப் பண்ண வச்சிருக்க?
ஆமா, இப்ப என்ன அதுக்கு?
அன்னைக்கு என்னடி சொன்ன? இந்த வருஷம் ஆர்சிபி கப் அடிச்சாங்கன்னா பிரேக்கப் பண்ண மாட்டேன்னு சொன்னல, அதான் அவனுங்களே கப் அடிச்சாங்களே, திரும்பி பிரேக்கப் பண்ண வந்தேன்னா என்னடி அர்த்தம்?
எனக்கு என்ன தெரியும் அவனுங்க இந்த வருஷம் வின் பண்ணுவானுங்கன்னு? ஏதோ வின் பண்ண மாட்டாங்கன்ற தைரியத்துல சொல்லிட்டேன்.
ஓ ஓ, நீ அப்படி வரியா? இங்க பாரு, நானும் சாதாரண ஆள் கிடையாது. இங்க பாரு, நடு ரோட்ல தான் நின்னுட்டு இருக்கேன். ஆஹா, முன்னாடி எனக்குன்னே அளவு செஞ்ச மாதிரி ஒரு சிசிஎம்சி குப்பலாரி வந்துகிட்டு இருக்கு. விட்டடிச்சுன்னு வை, அதுக்கப்புறம் நீ காலத்துக்கும் ஜெயில செஸ்வான் கிளி தான்.
எச்சி வாய மூடு, முதல்ல போய் செத்து தொலை, அப்போவாது நான் நிம்மதியா இருப்பேன்.
ஏய், என்ன பண்ண மாட்டேன்னு நினைக்கிறியா? பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா? முறுக்குறா ரூம் ரூம் அப்படியே போய் வண்டியை விட்டா. இங்க பாரு, எதிர்த்தாப்புல வர லாரியில போய் வண்டியை விட்டேன்னு வையி, கரும்பு மாதிரி அப்படியே சக்கையான சிங்கிருவேன். நான் லாரிக்குள்ள போற வேகத்துல நீ குடும்பத்தோட ஜெயிலுக்கு போவடி. என்ன சொல்ற? முறுக்கட்டா?
டேய், எவ்வளவு நேரம் தான் இப்படி முறுக்கிட்டு இருப்ப? சும்மா கிளச்ச விட்டுட்டு முறுக்குடா.
ஏய், நான் ஒன்னும் சும்மா சொல்லடி. இங்க பாரு, இப்ப நான் கொடுத்த டிராமாக்கு அவ கண்டிப்பா என் கால்ல விழுந்து கதறி கதறி நீ தாண்டா எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு கெஞ்ச போறா. இதையே சாக்கா வச்சு சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு அவங்க அப்பன் பேர்ல இருக்கிற 4 பெட்ரூம் பிளாட்டை நம்ம பேருக்கு எழுதி வாங்கிடணும். Mission success. அக்கா, ஒரு lemon soda, without lemon, without sugar, without salt, without ice. ஓ, அது பச்சை தண்ணியோ? லெமன் கொஞ்சோண்டு. நான் யாருக்கிட்ட? Thanks boss.